மஞ்சள் மேனி மார்பின் கூர்மை கொண்ட பெண்ணை மன்னன் மன ஏங்கச் செய்யும் நீ செய்யும் தான் கொஞ்சம் வார்த்தைகள் துள்ளும் பார்வைகள் தென்றல் காற்றிங்கு வந்தாலே தோற்றுவிடும். தொட்டு பார்க்காமல் மனம் ஏங்குகிறது.
இந்த கிராமத்துல வைத்தியர் சொக்கலிங்க நான் தாங்க. யாருக்கு என்ன வியாதியா இருந்தாலும் சரிதான், அவங்களுக்கு பச்சால புளி குத்து நல்லா ஆக்கிடுவேன். யாரோ தெரியல, ஒரு அம்மா அழுது போறாங்க. அந்த அம்மாவுக்கு என்ன குறையோ ஏது குறையோ தெரியல.
ஐயோ அம்மா, என்னால நடக்க முடியலையே, என் இடுப்பெல்லாம் வலிக்கிறது.
நான் போய் அம்மா அம்மா கவலைப்பட, நான் காப்பாத்துறேம்மா.
ஐயா, யாராவது காப்பாத்துங்க.
எங்க ஆயா இருக்கிறாங்க, போங்க, பாப்பா போங்க, மெதுவா போங்க, ஆயா வீட்டுக்கு போங்க, மெதுவா போங்க, மெதுவா போங்க, மெதுவா பார்த்து போங்க, மெதுவா போங்க, மெதுவா போங்க, மெதுவா போங்க. ஆஹா, நல்ல நேரத்துல ஒரு அம்மாவை காப்பாத்து. ஆ, குழந்தை பிறந்து போச்சு. அறுபத்தி அம்மா தாயே. வாய தரு அதிகமா. ஆஹா, ஓம் சக்தி தாயே, ஒரு அம்மாவை காப்பாத்திட்டு அந்த அம்மாவை குழந்தை பிறந்துக்குது. ஆனா ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா தெரியல. இதை கேட்டு பாக்குறேன். ஆயம்மா, அம்மா, உள்ள ஒரு அம்மா வந்தாங்களே, குழந்தை பிறந்துக்குது, ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையா?
என்னடா ஏய் ரெண்டு பொட்டை குட்டிடா.
ஓ, ரெண்டும் பொம்பளை குழந்தையா? பொண்ணும் மண்ணும் ஏதோ நல்லபடியா ஆயிப்போச்சு. நான் உள்ள வரலாமா?
ஏய் தம்பி, போட்டது போட்டபடியே இருக்குது, அவுத்தது அவுத்தபடியே இருக்குது, பின்னாடியே வாடா கம்யூனிட்டி.
ஆ சரிம்மா, வரம்மா. கம்யூனிட்டி ஆயா.
என்ன இது?
பெண்ணே, பத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே, உன்னுடைய பெயர் எந்த நாட்டை சேர்ந்தவன்?
என்னங்க, நான் இதே நாட்டில் சேர்ந்ததுதான். ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவ. என் பேர் உதயா.
சபா உதயா, பெயருக்கேற்ற உருவம்,
ஆ அப்படி சொன்னது அப்படி லவுக்குன்னு புடிச்சுக்கிற உதயான்னு.
உருவத்துக்கேற்ற பெயர், முடிக்கத்தானே வந்திருக்கிறேன்.
என்னத்த என்ன என்னங்க?
உதயா, உன் அன்பை
ஆமா, என்ன வந்து கேக்குறீங்களா? உங்க பேர் என்ன, உங்க நாடு என்ன?
இதே நாட்டைச் சேர்ந்தவன், இந்நாட்டு இளவரசன் கள்ளழகன்.
என்ன சொல்றீங்க? பொய் எல்லாம் சொல்லாதீங்க.
என்ன
உங்களை நான் இந்த நாட்டுல நான் பார்த்ததே கிடையாது. இளவரசர் சொல்றீங்க, ஏங்க இவ்வளவு பொய் சொல்றீங்க?
உதயா,
புழு அப்படியே மூட்டை கட்டின்னு வந்துருவீங்களா?
உதயா, பொய் என்பதே இந்த கள்ளழகன் உடம்பில் கிடையாது. வா,
என்னங்க, நான் உங்களை நான் இதுவரையில பார்த்ததே இல்லைங்க, ஏங்க பொய் சொல்றீங்க?
அயல்நாடு கப்பப்பணம் வசூலிப்பதற்காக பல நாடுகளுக்கு சென்று போரிலே வெற்றி அடைந்து பணத்தை பெற்று வருவான்.
ஓஹோ, நாடு நாடா போயிட்டு நீங்க பணம் வசூல் பண்ணி வரீங்களா?
உங்க பேர் என்ன?
கள்ளழக.
கல்லாழுங்க. நாம இங்க எதற்காக வந்திருக்கீங்க?
ஆ உதயா, பூக்களை கண்டால் வண்டுகள் எதற்காக செல்ல?
என்ன என்னங்க நீங்க நாட்டு இளவரசன் சொல்றீங்க, இது கூட கொஞ்சம் கூட தெரியலையே. பூக்கள் கண்டா அந்த வண்டுக்கள் எதுக்கு வரும்? அந்த பூக்கள் இருக்கிற தேனை அருந்ததுக்கு அந்த வண்டுக்கள் வரும்.
எதற்காக? சாபாஷ்! கற்பூர புத்தி உள்ளவள்.
ஆஹ்
பெண்ணை கண்டால் ஒரு ஆடவன் எதற்காக பின்தொடர்வான்?
ஏதோ ஒரு பசி, ஒரு தாகம், ஒரு வழி தெரியல, வேற எதுனா கேட்கறதுக்கு வருவாங்க.
நாட்டு இளவரசன், நீ உரைத்தது அனைத்தும் எனக்கு தெரியும்.
ஆஹ் இருந்தாலும்
இருந்தாலும் உன்னை பார்த்தவுடன் என் மனமானது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்கு?
உதயா, பார்த்ததில் பிடித்தது உன் முகம், கேட்டதில் பிடித்தது குரலோசை, படித்ததில் பிடித்தது உன் பெயர், ரசித்ததில் பிடித்தது உன் குணம், பழகியதில் பிடித்தது உன் அன்பு செல்லம்.
என்ன? ஐயோ,
துடிப்பது என் இதயம், துடிக்க வைப்பது உன் நினைவுகள். நீ இருப்பதோ தொலைதூரத்தில், உன் கனவுகளும் நினைவுகளும் இருப்பதோ விழிவோரம். வா கண்ணே வா.
என்னங்க என்னங்க என்கிட்ட வந்து நீங்க தவறெல்லாம் பேசுறீங்க. நான் ஏற்கனவே ஒருத்தர் காது மனசார காதலிக்கிறீங்க.
நான் ஒன்றும் தவறாக பேசவில்லை. உதயா,
கள்ளங்கல்லன்னு சொல்றீங்க. நான் ஏற்கனவே ஒருத்தர் லவ் பண்றேங்க, காதலிக்கிறேன்.
உதயா, காதலித்தால் எனக்கு இன்னும் சௌகரியம்.
ஆ என்ன சொல்றீங்க?
ஆ,
அடுத்து உங்க காதலிக்கிறது, அடுத்து உன் பொண்டாட்டி தானே நீ ஏன் அங்க எதுனா எதுனா பண்ண மாதிரி நாங்க போயிட்டேன்.
எனக்கு வேலை மிச்சம் அல்லவா? ஐயோ, எவ்வளவு வேலைகள் இருக்கிறது.
மம்பி கேட்ட பாரு சம்பி எதுன்னு.
திருமணம் செய்தால் வேலைகள் நிறைய. அவனை கட்டிக்கோ, என்னை வச்சுக்கோ.
என்னங்க நான் யார காதலிக்கிறேன் தெரியுமா?
யார்?
நாட்டு இளவரசர் சங்கர காதலிக்கிறேன். என்ன
அரண்மனைக்கு சொந்தக்காரியாக போகிறாய்.
அவங்களும் நீங்களும் என்ன?
என்னுடைய தம்பி சங்கர்.
ஐயோ, அவர் உன்னுடைய தம்பியா? அவரு சங்கர.
ஆ
என்னங்க என்னதான் இருந்தாலும் அவர் உன்னுடைய தம்பிங்க. நான் உன்னுடைய தம்பி மனைவி ஆக போறேன் இல்லையா?
ஆ
என்கிட்ட நீங்க தவறெல்லாம் பேசாதீங்க.
உதயா, இது ஒன்றும் தவறு இல்லையே.
ஆ இது சின்ன தப்பே கிடையாது அதுல.
உதயா, இதில் என்ன தவறு இருக்கிறது?
ஆ வாய மூடுங்க. பாக்குறவங்க யாரா தவறா பேச போறாங்க. இது போய் தப்பு இல்லைன்னு சொன்னாங்க யாரா கட்டி எடுத்துன்னு வர போறாங்க அடிக்கிறதுக்கு.
உதயா, இதில் என்ன நீ குறை கண்டுபிடித்து விட்டாய்?
என்ன ஆஹ் தானே லோப்பரா நான் பைபாஸ் பைபாஸா புளி மாத்து புளி மாத்து ஆட்சியில் வச்சு நிக்கிறவளா நானு?
எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஏய், அப்படி நான் உரைக்கவில்லையே.
ஆ அப்ப அவனை கட்டிக்க என்ன வச்சுக்கின்றா, அப்ப எப்படி அது?
உதயா, இதெல்லாம் அரண்மனையில் சகஜம் அல்லவா?
என்ன அது உன்னுடைய பணக்கார புத்தி உன்னாண்ட இருக்கட்டும். ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தாலும் மானத்தோட வாழ என்னுடைய பொழப்பு எங்களுக்கு.
ஆனமா
ஆ ஏன் என்ன ஏழைகளை மானம் இல்லையா? என்ன என்ன
உதயா, மக்களக்கா மல்லக்கா மக்களக்கா சொல்லக்கா அகிங் பை சுமால் சில்லி முள்ளிக்கா.
எங்கடா பாய் வாக்கிங் பாக்கிங்க? என்னது அப்படின்னா லவ்வுக்கு கூட ஃபார்முலா இருக்குது.
கணக்குக்கு இருக்கும் போது லவ்வுக்கு இருக்க கூடாதா?
எல்லா சப்ஜெக்ட் சப்ஜெக்டுக்கும் ஃபார்முலா இருக்குது, எங்களுக்கு தெரியும். லவ்வுக்கு கூட ஃபார்முலா இருக்குது.
நானே தயார் பண்ண ரூம் போட்டு
ஆ எங்க போய் ரூம் எடுக்கிற? எந்த லாட்ஜில் எடுக்கிற?
அவலூர்பேட்டை
ஆ செய்யாறுல இல்லாத லாட்ஜு, காஞ்சிபுரத்துல இல்லாத லாட்ஜு, வந்தவாசில இல்லாத லாட்ஜு அவலூர்பேட்டில் இருக்குது.
அங்கெல்லாம் அங்கெல்லாம் எழுதுனா வராது, இங்க போட்டா தான் வரும்.
ஆ எங்க போட்டாதான்?
அவலூர்பேட்டை.
ஆ எங்க அங்க வரியா அந்த அந்த சைடில் ஒரு ரூம் போட்டுருவேன்.
ஆ
எடுக்கிற பச்சை நீலாம் ஒரு ஜென்மத்து.
எடுத்துட்டுமே ஜெலுமத்தை.
என்னையா கூட நீ சேர்த்துக்கிறேன் நான் கேக்குறேன்.
வா, டைம் ஆகுது.
என்னங்க நல்ல மாதிரியா சொல்றேன், இந்த இடத்த விட்டு போயிடுங்க. என்னுடைய காதலருக்கு அண்ணன் சொல்லிட்டு உங்களுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன், இந்த இடத்த விட்டு போயிடுங்க.
கண்ணா உன்னை காண கம்பனை தடவா, கவியோல் மலர் சூட கவிஞனை அழைக்குமா, கருங்கூந்த கலையானதோ துள்ளும் கிணரெண்டும் செடியானதோ. வா கண்ணே வா.
சீ மோடங்கட்ட முட்டாள், உனக்கு முத்த கூட இங்க படப்படா.
போவதற்காக வரவில்லை உதயா, மனக்கோட்டை கட்டி வைத்து விட்டேன், மண்மேடாக்கி விடாதே உதயா.
அது மண் கொட்டியாரு நான் புண்ணியம் மண் மேலதான் ஆகும். என்ன
மஞ்சள் மேனி மார்பின் கூர்மை கொண்ட பெண்ணை மன்னன் மன ஏங்கச் செய்யும் நீ செய்யும் தாள். கொஞ்சம் வார்த்தைகள் துள்ளும் பார்வைகள் தென்றல் காற்றிங்கு வந்தாலே தோற்றுவிடும்.
பாரு
தொட்டு பார்க்காமல் மனம் ஏங்குகிறது. இனே யார் அவன்? ஏதோ வயிற்று பெருப்பக்காக பாடுகிறான்.
அது யாரு அவன் வழுத்து பழுப்புக்கு நீ அங்காட்டி என்னத்துக்கு?
தொட்டு பார்க்கலாம் என்று என் மனம் தேடுகிறது. இனி தொடலாமா என்று உன் சம்மதத்தை கேட்கிறது.
எஸ்,
உன் நினைவாய், உன் மனவாய், உன் மனதாய், உன் இதயமாய், இதயம் மறவாத கள்ளழகன் வா கண்ணேவா.
நீ என்னத்தான் நீ வண்ண வண்ணமா ஆடினாலும் பேசினாலும் எதுவும் உன் இச்சைக்கு என்னால இணங்க முடியாது, முடியாதுங்க.
அப்படியா உதயா?
என்ன
இதயத்தில் நீ இருந்தால் உன்னை மறந்திருப்பேன்.
ஆஹ்
இதயமே நீயாகி விட்டாய், என்னால் மறக்க முடியவில்லை உதயா.
அந்த இதயத்தை தூக்கி குப்பையில போடுற மூடம் கட்ட முட்டாள் பார்த்ததும் ஒரு பொட்டை வந்து தாயா அவங்க தங்கையா தாரமான நீலாம் ஒரு ஆம்பளையா நீ பார்க்காம வருவது.
பார்த்தவுடன் வருவது காதல், பார்க்காமல் வருவது வேதனை.
ஆஹ் என்ன
உதயா, கண்ணால் மழைக்கிறையா சமகட்டையா,
கண்ணார மைக்கிறிய சப கட்டையா
கண்ணால் மழைக்கிறையா சமகட்டையா, உன்னால சாஞ்சி புட்ட வாழ மாட்டையா.
இடிச்சிட்டு போற குடிசரையிலா அழகிற நீதானே வண்ண மயிலா உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்னே சேர்ந்தாலே. கண்ணார மைக்கிற சபை கட்டையா உன்னால சாஞ்சு விட்ட வாழ மாட்டையா இடிச்சிட்டு போற குடிசரையிலா அழகிற நீதானே வண்ண மயிலா உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே.
ஐயோ கண்ணால மழைக்கிறையா சமகட்டையா, உன்னால சாஞ்சி புட்ட வாழ மாட்டையா.
இடிச்சிட்டு போற குடிசரையிலா அழகிற நீதானே வண்ண மயிலா உனக்கும் எனக்கும் என்ன பொருத்தம் ஒன்ன சேர்ந்தாலே. நடைய அரடுதுக்கிட்டு தலை விரிச்சு போட்டுக்கிட்டு ஏடி ஸ்டைல காட்டுறேன், ஏடி ஸ்டைல காட்டுறேன்.
உன்னை போல பெண்ணரத்து இங்கு யாரும் இல்லை,
உன்னை போல பெண்ணொருத்தி இங்க யாரும் இல்லை.
உன்னை போல பெண்ணரத்து இங்கு யாரும் இல்லை, என்ன போல பாட்டு பாட யாரும் தானே சொல்.
கண்ணார பைக்கிற சப கட்டையா உன்னால சாஞ்சி விட்ட வாழ மாட்டையா இடிச்சுட்டு போறாள் குடிசுரையிலா.
உதயா, ஓடி ஒளியில ஆசைப்பட்ட உம்மால அண்ணாக்கு அவர் கூட இருக்கார்.
என்ன
வெட்டியாடி கட்டில நாடா.
நான் நான் ஏன் நானாகாரு காட்டுறேன்? சீ, என் உயிரை இதயத்துல விட்டாலும் ஒரு உன் இச்சைக்கு என்னால இணங்க முடியாத பாவி.
சத்தியமாக நிச்சயமாக உறுதியாக
சத்தியமாக நிச்சயமாக உறுதியாக.
விட்டு விடுவேன். கைக்கு எட்டிய உடனே மாற்றி
விட்டு விடு வேரடி மனிதரைய கொண்டு இழந்தானே விட்டு விடு வேரடி. ஏட குடும்பங்க என்னிடம் பேசாதே, விட்டு விடு வேரடி.
அட பாவி, ஆடாமல் ஆடுகிறேன், பாடாமல் பாடுகிறேன், ஆண்டவனை தேடுகிறேன்.
ஏய் வாடாமலா
வா வா வா.
நான் ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா. நான் ஆண்டவனை தேடுகின்றேன் வா வா வா.
விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். விதியே உன் கை நீட்டி வலை வீசலாம், ஊரார்கள் என்னை பார்த்து விலை பேசலாம். அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்,
அழகென்ற பொருள் வாங்க பலர் கூடுவார்.
அழகின்ற பொருள் வாங்க பலர் கூடுவார். அன்பென்னும் மனம் வாங்க யார் கூடுவார்?
யார் கூடுவார்? யார் கூடுவார்? ஆண்டவரை தேடுகின்றேன் வா வா வா. நான் ஆண்டவரை தேடுகின்றேன் வா வா வா.
குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கின்றார், மயிலே உன் கால் ஒடித்து நடம் பார்க்கின்றார். குயிலே உன் சிறகொடித்து இசை கேட்கின்றார், மயிலே உன் கால் ஒடித்து நடம் பார்க்கின்றார். அழகின்ற பொருள்
ஐயோ
யார் தேற்றுவார்? ஆண்டவரை தேடுகின்றேன் வா வா வா. நான் ஆண்டவரை தேடுகின்றேன் வா வா வா.
யானவர்கள் இவ்வளவு நேரம் இடைத்திருத்து இவ்வளவு ஆசை வாசைகளை காட்டியும் இருக்கிறாயா?
பாவி நேச்சுரலா
வா.
பாவி,
ஏய்
ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காத சாட்டி கொண்டு வருது ஐயா. உன்னுடைய காலில் வந்து கேட்கிற வேணாம், என்னை விட்டுடு ஐயா.
அருமை
பாவி நாளைக்கு வார்த்தை
பவுடராடிய முக்கியம் உனக்கு.
ஐயா.
முன்னாடி எடுத்து விடுவாங்க. போடுவாய் மகேந்திரி, இதை வச்சு நான் ஆட்டம் அடிக்கிறேன்.
அட பாவி, ஒரு பெண்ணுன்னு கூட பார்க்காத சாட்டி கொண்டு வர. நீ நல்லா இருப்ப. உனக்கு உனக்கு இந்த கடவுள் தானே கூலி கொடுக்கும்.
ஏன் கடவுளாம் கடவுள் எங்க இருக்கிறான் அந்த கடவுள்?
ஏய், எங்க இருக்கிற, எதுல இருப்ப, எப்படி இருப்பாரு அந்த கடவுள்?
அப்படி என்றால் உன் கற்பை அந்த கடவுள் காப்பாற்றுவார்.
காப்பாத்து வர்ற மனக்கோட்டை கட்டி வச்சுக்கிற என் தெய்வத்து மேல.
மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறேன்.
என்ன
நீ வணங்கும் அந்த கருமாரி உன் கற்பை காப்பாற்றுவார்.
அந்த ஓம் சக்தி வருவாடா, ஆதிபராசக்தி.
அப்படி என்றால் இந்த கடவுள் இலட்சத்தை சொல்கிறேன், பொறுமையாக உன் செவி கேட்டு.
ஆ
கடமையை ஒழுங்காக செய்ய வந்த எவனை காலால் எட்டு ஊத்தாலே முக்கன் படைத்த ஈசன் அவன் கடவுளா? கன்னி பெண்கள் குளித்துக் கொண்டிருக்கும் போது ஆடையை திருச்சனனை கரிமூஞ்சி போய கண்ணால் அவன் கடவுளா? தாயை போல தார வேண்டும் என்று முச்சத்தில் அவதான யானமூஞ்சி போய விநாயகர் அவன் கடவுளா? தன்னால் படைக்கப்பட்ட துலோத்தம்மை தன் மகள் என்று வாராமல் ஆசை கொண்டானே நான்முகன் அவன் கடவுளா? ஏய், பூலோகத்திலே ஒருவனுக்கு ஒருத்தி, தேவலோகத்திலே கட்டிய மனைவி இருக்கும் போது இன்னொரு பெண்ணை சிறை கொண்டானே முருகன் அவன் கடவுளா? கருமாரியும் உருமாறியும் முள்ள மாறியும் யாரடி கடவுள் என்று?
சின்ன பசங்கள யாருமே கேட்கத்தால புடிச்சு பாவி.
ஏய், காதலுக்கு கண்ணில்லை என்பார்கள், நம்ம காதலுக்கு கண்ணே இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த கடவுள் உன் கற்பை காப்பாற்றுவான் மனக்கோட்டைக்கு. அப்படித்தானே?
ஹோ மாற கட்டவனே, அந்த கம்யூனிட்டி தேவையில்ல சரி என்னைய போட்டு கம்யூனிட்டி.
வார்த்தைக்கு வார்த்தை கடவுள் என்று உரைத்தாய் அல்லவா? அதற்காகத்தான் செய்தேன்.
ஏய்
இரவுக்கு பகல் அழகு, கடலுக்கு கப்பல் அழகு, இந்த உதயாவுக்கு தொப்புள் தான் அழகு. இந்த
தொப்புளாயிரம் தொப்புளாயிரம் சொல்லி ஒல்லி ஒண்ணுமே இல்லாத ஆயிட்டீங்களாடா.
தொப்புளை பார்த்துத்தான் மடங்கி விட்டேன். வா,
நீயா நீ ஏன் உன்னை மயங்க சொன்னேன் நானே?
மடங்கி விட்டேன்.
மயங்காத, நான் வரமாட்டேன் உனக்கு. நீ கழிச்சு வரல இப்படியே வயிறு உப்பி தான் சாப்பிட, நான் வரமாட்டேன் நான் உனக்கு.
அப்படி என்றால் உதயா, காதலில் மூன்று வகை காதல்.
என்ன? ஆ
சாகச காதல் உரைத்தேன், சண்டாளா என்று உரைத்தான்.
ஆ ஆ
நல்லாவே காதல் உரைத்தேன்.
ஆ
போடா சதிகாரா என்று உரைத்தான். இருப்பது பலாத்கார காதல். ஏற்றுக்கொள்கிறாயா?
இந்த மூணு காதல் ஏதாவது ஒரு காதல் தானே. யா ஊர்ல காதலிச்சு லவ் பண்ணி திருமணம் சந்தோஷமா வாழ்ந்திருப்பேன்.
மலையடி வாரத்தில்
உன்னாண்ட வந்து லொட்டு போட்டு லோல் போட்டு லோப்பர் மத்திங்க லோப்பரு
மலையடி வாரத்தில் எந்த ஆடவனில் இருக்கிறார்?
யா இல்ல அட பாவி, எனக்கான ஆள் இல்லையா ஊர்ல?
என்னை போல் கட்டானவனில்.
அக்கத்தூர் பக்கத்தூர்ல இருக்கிற கூப்பிட்டா போதும் வந்து நிப்பாண்டா எனக்கு.
அப்படியா?
ஆமா ஆ
இப்போது கட்டை ஏது அவர்களை கூப்பிடு.
வேணாடா, என்ன விட்டுடா பாவி.
போடா. யாரா? என்ன மூதேவிடா?
ஏய் திரும்பி பாடுறா, ஏய் திரும்பி பாடுறா, பொலால் பொலால் அடிப்பேன்.
மூதேவி மூதேவி வரத்துக்கு நேரம் காலம் தெரியல. நீயா
என்னடா வேலை இதெல்லாம்? சின்ன பசங்க மாதிரி விளையாடுறாடா. ஐயாச்சி எனக்கு புரியலடா.
என்னடா?
வர வர ஒன்று பார்த்தா புரியல. என்னடா வேலை இது?
டேய், ஒரு ரெண்டு நிமிஷம் காலதாமதம் வரக்கூடாது.
ஏய் என்ன எதனா கீதா இல்லையா உனக்கு? இல்லை நான் கேட்கறேன், எதனா கீதா இல்லையா?
என்ன நண்பா?
நீ என்ன வேலை இறங்கிற? இந்த நாடு உனக்கு ஓணும் தானே இறங்கிற.
ஆமா
இந்த வேலை செஞ்சு எப்படா நாட்டை கொடுப்பாங்க?
வராதே.
நாட்டு மக்களும் பொம்பளை பொறுக்கி இவனுக்கெல்லாம் நாடு அப்படின்னு காரி முய்வாங்கடா.
ஆ
டேய் டேய் மாத்திரம் வந்து அச்சு போடுவேன் நானு.
டேய் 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 டேய்
நான் சொல்றது செய்யறான்னா என்னடா இதுல வேலை? முதலே சொன்னேன் நான் இதெல்லாம் பண்ணாரு.
டேய், மனிதனாக பிறந்தால் ஆசை பிறப்பது ஒன்றுதானே.
ஆசை விட்றா ஆசை விட்றா, முதல்ல நாட்டை வாங்கிக்கிற, அப்புறம் என்ன பண்ணி போடா. உன்னை எவன்டா கேட்க போறான்?
என்னடா சொல்ற? அப்படியா?
ஆ முதல்ல நாட்டை வாங்கு.
சரி, இந்த உதயாவை பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
ஆ ஆ டேய் கொடச்சிக்கு போற, முதல்ல கொடச்சிக்கு போறேன்.
இந்த நாட்டை
என்ன பார்க்க போறாங்க? இது வேற மாட்டிங்கிறான். போடுறா, என்னடா தொடங்கிற எல்லாச்சும்? ஐயோ அக்கெல்லாம் தொடங்கிறான். ஐயோ சி. சரி சரி பரவாயில்ல, நம்ம முதல்ல நாட்டை வாங்குற வழியை பார்ப்போம். முதல்ல போ, அவர்த்தாவது பார்க்கலாம், அந்த வேலையை பார்க்கலாம். போ, கமான் கமான்.